மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
ஆ இன்னைக்கு ரீடிங் எடுக்க வந்தாங்க. எவ்வளோ கரண்ட் பில்லுன்னு கேட்டா பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொல்றாங்க.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா.
தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை உயர்த்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது இருப்பதிலிருந்து நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இவ்வளோ காசு நான் கட்டினதே கிடையாது. மே மாசம் மட்டும் தான் ஜாஸ்தியாக வரும், அதுவும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் தான் கட்டுவேன். ஆனா இந்த வாட்டி அதுவும் ஜூலைல வந்து கரண்ட் பில் எடுத்து பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் சொல்றாங்க. எங்களால தாங்கவே முடியல, அநியாயமா இருக்குது.
விரைவாக அந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு உடனடியாக மாதாந்திர கணக்கீடு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து என்ன பண்ணாரு, ஐயாயிரம் டன்னு நிலக்கரியை காணனார். இது வரைக்கும் அது மேலே நடவடிக்கை எடுக்கல. ரெண்டு பேருமே கூட்டு களவாணி தான். அண்ணா திமுகவும் திமுகவும் கூட்டு சேர்ந்து தான் கொள்ளடிச்சுக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறுல அன்னைக்கு இருக்க சேர்மன் இதை கேட்கல. அன்னைக்கு இருக்க அரசியல் தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரிடம் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்தோம். அந்த பெட்டிஷனை இதே பிரஸ் கிளப்ல வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்போல்லாம் நடவடிக்கை எடுக்கல.
மாதந்தோறும் மின் கட்டணம் நாலு வருஷமாச்சு. மூணாவது அமைச்சரா நீங்க வந்திருக்கீங்க மின்சாரத்துறைக்கு, எப்ப நடைமுறை?
அதாவது தமிழ்நாடு அரசுடைய நிதிநிலை எல்லோருக்கும் தெரியும். காலம் கணிகின்ற பொழுது நடவடிக்கை.
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை.
இந்தியாவிலேயே மிகச் சிறந்த மின்சார வாரியம் என்று ஒன்று சொன்னால் தமிழ்நாடு மின்சார வாரியம் தான்.
மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
தமிழ்நாடு மின்சார வாரியம் மட்டும்தான் ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை தொண்ணூத்தெட்டு சதவீதத்திற்கு மேலாக விற்று வரவை முழுமையாக வசூலித்து விடுகிறார்கள்.
மின்சார வாரியம் நஷ்டம் நஷ்டம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி நஷ்டம்னு சொல்றாங்க.
ஆனால் எப்படி கடன் வந்தது? தனியாரிடமிருந்து வாங்கக்கூடிய மின்சாரத்தினாலும் அவர்கள் செய்த ஃப்ராடுனாலும் தான் இந்த கடன் வந்து சேர்ந்தது. மின்சார வாரியத்தினுடைய தலைவர் பிசினஸ் லைன்ல பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்லியிருக்காரு, மின்சார வாரியம் பேங்கிங் கொடுத்ததுனாலையும் சுய உற்பத்தியாளருக்கு கொடுத்ததுனாலையும் தான் மின்சார வாரியம் நஷ்டத்தில் நடந்திருக்கிறது. மின்சார வாரியத்திற்கு வர வேண்டிய பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து கோர்ட்டு கேஸ் என்று வழக்காடி மின்சார வாரியம் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
போடுங்க, ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு போடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இன்ன வரைக்கும் அந்த ஒன்பது பிளஸ் இருபத்தி நாலு முப்பத்தி மூணு வருஷத்துக்கும் போடுங்க கணக்கு. சொல்லுங்க எதனால ஆச்சுன்னு.
இத்தனை லட்சம் எதனால கடன் வந்துச்சு?
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா.